தையின் முதல் நாளான அந்த பொங்கல், தை பொங்கல் இருக்குல்ல சார், இதை வழிபடக்கூடிய அந்த முறைகள் என்னென்ன, வழிபாட்டு முறைகள் குறித்து சொன்னா நல்லா இருக்கும் சார்.
தை முதல் நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுறதே பார்த்தீங்கன்னா,
போகி பண்டிகையோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும் சார்.
போகி வந்து பொதுவாக யார் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாதிரி டயர் எரிச்சாதான் அது பொல்யூஷன். அன் அன்னைக்கு வந்து அது சாம்பல் சத்தாவும் அதை எடுத்துக்கலான்றதுக்காக. இன்னொரு பெயர் இந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகன்னு ஒரு பெயர் இருக்குது. அது வந்து மழைக்கான கொண்டாட்டங்களாகவும் விழாக்களாகவும் கொண்டாடப்படுறதால தான்
அந்த புத்தாடையும் சாதாரணமா அணிய மாட்டாங்க. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல குங்குமஞ்சா வச்சு எல்லாம் அணியக்கூடிய பழக்கம் இருக்கு. அந்த பழக்கம் எதற்காக? இப்போ போகி பண்டிகை அப்படின்னாலே நம்ம பழையதை எரிக்கிறதை தாண்டி இன்னொரு ஒரு ஞாபகம் வரும். என்னன்னா அந்த மோளம் அடிக்கிறது.
மோளம் அடிக்கிறது. ம்
அந்த மோளம் அடிக்கிற பழக்கம் எதற்காக போகி பண்டிகையில பண்றாங்க?
போகி பண்டிகைக்கு பொதுவாக எல்லாருமே வந்து கொஞ்சம் பேர், எல்லாரும் இல்லை, பாதி பேர் வந்து பிதர்களுக்கான சில கர்மங்களும் செய்கிறாங்க. அதாவது
அந்த புத்தாடையும் சாதாரணமா அணிய மாட்டாங்க. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல குங்குமஞ்சா வச்சு எல்லாம் அணியக்கூடிய பழக்கம் இருக்கு. அந்த பழக்கம் எதற்காக?
பாலை ஊற்றி இறக்கும் போது பொங்கி வரும் நுரை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகணும்.
காணும் பொங்கலுக்கு எல்லாரும் ஊர் சுற்றி பார்க்க வெளியே போயிடுறாங்க. அப்ப காணும் பொங்கலை நம்ம வழிபட வேண்டிய அவசியம் இல்லையா சார்?
காணும் பொங்கல் வழிபட வேண்டிய அவசியம்.
திறன்பேசி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திக்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய சோழி பிரசன்ன ஜோதிடர் திரு சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். திறன்பேசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே போகியில இருந்தே அந்த பண்டிகை காலங்களை நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த போகி பண்டிகை குறித்து நிறைய விஷயங்களை தான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன். போகி பண்டிகையோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும் சார்.
போகி வந்து பொதுவாக யார் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம் தமிழ்நாட்டு மக்கள் போகியை வந்து போக்கின்னு தான் அதனுடைய பேர். ஆக்சுவலி பழையனை எல்லாத்தையும் நம்ம போக்குறதும், ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் விவசாயம் சார்ந்தவங்க தான். இந்திய அளவில் பாரத கண்ட்ரி இடமே பார்த்தீங்கன்னா விவசாயம். விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தை மாதம் பிறந்த பிறகுதான் பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற பழக்கமே இருக்கு. சுண்ணாம்பு அடிக்கிறதுன்னு சொல்லுவோம் அந்த காலத்துல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடை சுத்தம் படுத்துறதும் எல்லாமே இந்த தை மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு தான் சுண்ணாம்பே அடிப்பாங்க, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது. அப்போ அப்போ அந்த நம்ம எரிச்ச பொருள்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விவசாய உற்பத்தி செஞ்ச பழைய உடஞ்ச முறங்கள், உடஞ்ச களம், உடஞ்ச க கலப்பை, ஏர் கலப்பை, இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம அன்னைக்கு எரிச்சோம் போகி அன்னைக்கு. அந்த குப்பைகளா வந்ததும் அது மா அது மாதிரியான விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த கோணிப்பை இதெல்லாம் தான் நம்ம அன்னைக்கு குப்பை எரிச்சோம். இன்னைக்கு மாதிரி டயரோ பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை. அதனால போக்கிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வருஷமும் நம்ம குடும்பங்கள்ல பாரம்பரியமான இடத்து வீடு வீடுகள்ல வெள்ளை அடிக்கும் போது பயன்படுத்தப்படுற அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அதுல இருந்து குப்பைகளை வச்சு நம்ம அதை எரிக்கும் போது எரிக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்பந்தமாகவும் உரம் சம்பந்தமா உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா இருக்கும். ஏன்னா இது சாம்பல் சத்து. இன்னைக்கு மாதிரி டயர் எரிச்சாதான் அது பொல்யூஷன். அன் அன்னைக்கு வந்து அது சாம்பல் சத்தாவும் அதை எடுத்துக்கலான்றதுக்காக அந்த மாதிரி இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பழையதை நம்ம எரிச்சிட்டு புதிய அன் விஷயங்கள் நம்ம உள்ள கொண்டு வரதான் போகும்.
இப்போ நீங்களே
அது பொதுவாக பார்த்தீங்கன்னா வருண பகவானையும் இந்திர பகவானையும் மனசுல வச்சு, ஏன்னா மார்கழியோட கடைசி நாள்ல தான் இது வந்து முடியும் போது தை பிறக்கும் போதும் வர்ற நாள் தான் போகி வர்றது. இந்திரனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெயர் இந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகன்னு ஒரு பெயர் இருக்குது. அது வந்து மழைக்கான கொண்டாட்டங்களாகவும் விழாக்களாகவும் கொண்டாடப்படுறதால தான் இந்த போகிங்கிறத நம்ம பாரம்பரியமாக விவசாயிகள் கொண்டா கொண்டாடதான் ஐதீகம்.
இப்போ நீங்களே சொல்லும் பொழுது சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து டயரெல்லாம் எரிக்கிறாங்க, பழைய காலத்துல போல இப்போ போகி பண்டிகை கொண்டாடப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போகியை கொண்டாடுறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சுறாங்க. என்னன்னா மாசு அதிகமாகுது, பொல்யூஷன் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு. அப்போ எரிக்காம அந்த பழைய பொருட்களை நம்ம தானமா வழங்கலாமா சார்? இல்ல வழங்குறதுனால ஏதாவது தோஷம் வருமா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா நீங்க அந்த மாதிரி பிளாஸ்டிக்கும் டயரும் எரிக்காத, எரிக்கணுங்கிறது நம்ம சாஸ்திரத்துல வர்றது. ஏன்னா பழைய பொருட்களை எரிக்கணும். அது நீங்க குப்பையை கொண்டு வந்து சேர்த்து குப்பையாக்கி எரிக்க வேண்டாம். நீங்க அதனால பொல்யூஷனுக்கும் சுகாதாரத்துக்கும் சீர்கேடு இல்லாத ஏதாவது ஒரு பொருள் உங்க வீட்டுல இருக்கிற பழைய துணி இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சமா எரிக்கிறது நல்லது தானே.
இப்போ போகி பண்டிகை அப்படின்னாலே நம்ம பழையதை எரிக்கிறதை தாண்டி இன்னொரு ஒரு ஞாபகம் வரும். என்னன்னா அந்த மோளம் அடிக்கிறது.
மோளம் அடிக்கிறது. ம்
அந்த மோளம் அடிக்கிற பழக்கம் எதற்காக போகி பண்டிகையில பண்றாங்க சார்?
இல்லை, இந்த காலத்துல மாதிரி பெரிய ஆடம்பரமான மத்தளங்கள்லாம் அந்த காலத்துல எல்லார் கையிலையும் வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது தான் பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ராவும் பெரிய பெரிய பேண்ட் வாத்தியங்களும் இருக்கும். அன்னைக்கு போகி பண்டிகை கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா பழைய எல்லார் குடும்பத்திலையும் ஒரு மேளம்ன்றது இருக்கும். அந்த மேளம் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்ச பிறகு பொங்கலோ பொங்கல் போகின்னு சொல்லி அதுலயே போட்டு எரிச்சிருவாங்க. ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா மண் சட்டியிலையும் மாட்டோட தோல்லையும் செஞ்சதுதான். அதுவும் அதுல போட்டு லாஸ்டா எரிப்பாங்க. அதனால அந்த காலத்துல இன்னொரு ஐதீகம், கெட்டது விலகி மார்கழியில பீட மாசம்னு சொல்லுவாங்க. அது விலகி தை மாசத்தை நம்ம உற்சவமா வரவேற்கிறதுக்கும் ஆனந்தத்தோட வெளிப்பாடு தான் அது. நம்ம இன்னைக்கு நம்ம நினைக்கிறது நடக்கிறதெல்லாம் இந்த காலம். நீங்க ஒரு நாலாயிரம் வருஷத்தோட பாரம்பரியம் நமக்கு இருக்கு, அதுல இருந்தே நீங்க பார்க்கணும்.
இப்போ இந்த போகி பண்டிகையில நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா பித்ருக்கள் வழிபாடு பண்ற ஒரு பழக்கம் இருக்கு. போகி பண்டிகையில நம்ம முன்னோர்கள், அதாவது பித்ரு வழிபாடுகள் பண்ணலாமா சார்?
பித்ரு வழிபாடுகள்ன்றது பொதுவாகவே வந்து செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அந்த மாதிரி வந்தா செய்யலாம். மற்றபடி அதை தவிர்க்கிறது நல்லது. போகி பண்டிகைக்கு பொதுவாக எல்லாருமே வந்து கொஞ்சம் பேர், எல்லாரும் இல்லை, பாதி பேர் வந்து பிதர்களுக்கான சில கர்மங்களும் செய்யறாங்க. அதாவது பிதிர்தோஷம் நீங்கிறதுக்கும் அது நல்லதுதான். பிதிர்தோஷம் ஒரு குடும்பத்துல இருந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த பிறக்க போற குழந்தைகள்லயும் அந்த நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு சில, ஏன்னா பிதுர்ஸ்தானமும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிரஷ்னத்தை பொறுத்த வரைக்கும் பிதுர்ஸ்தானமும் புத்திரஸ்தானமும் ஒண்ணு. அஞ்சாம் ஸ்தானத்தை தான் நாங்க சொல்றோம். அப்போ இந்த குடும்பத்துல ஒரு ஒரு கணவன் மனைவி பிதுர்ஸ்தானத்தை முறையா வழிபட்டாங்கன்னு சொன்னா அவங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம்ன்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் பிதுர்ஸ்தானத்தை நாங்க பிரீத்தி பண்ண சொல்றோம். இது போகி அன்னைக்கு சிலவங்க செய்யறாங்க, சிலவங்க தவிர்க்கிறாங்க. செய்யறதால நன்மையை ஒழிய தீமை இல்லை.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும், அதுதான் பொங்கல் அப்படின்னு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம் சார். அதே போல இந்த பொங்கலை வரவேற்கும் விதமா எல்லாரும் புத்தாடை அணியிறது ஒரு பெரிய பழக்கமா இருக்கு. அந்த புத்தாடையும் சாதாரணமா அணிய மாட்டாங்க. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல குங்குமஞ்சா வச்சு எல்லாம் அணியக்கூடிய பழக்கம் இருக்கு. அந்த பழக்கம் எதற்காக சார்?
எல்லாமே நம்மளை நம்ம பாரம்பரியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மஞ்சள்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம வந்து மங்களகரமான ஒரு விஷயத்துக்கு மஞ்சளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல கிருமி நாசினியாவும் நம்ம மஞ்சளை பயன்படுத்தும். அப்போ இதெல்லாம் தான் இதனுடைய மஞ்சளுக்கான குணங்கள். இதால நம்ம குடும்பத்துல எல்லாரும் எந்த புத்தாண்டுகள் புத்தாடைகள் வாங்கினாலும் அதை மஞ்சள் தொட்டு அதுக்கப்புறம் அணிவது ஒரு பாரம்பரியம் நமக்கு.
ஓ, தையின் முதல் நாளான அந்த பொங்கல், தை பொங்கல் இருக்குல்ல சார், இதை வழிபடக்கூடிய அந்த முறைகள் என்னென்ன, வழிபாட்டு முறைகள் குறித்து சொன்னா நல்லா இருக்கும் சார்.
மங்களகரத்துக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. தை முதல் நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுறதே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நம்மளோட பிரதான தொழில். அது இன்னைக்கும் எத்தனையோ நம்ம சயின்டிஃபிக்கா டெக்னாலஜியில இம்ப்ரூவ் ஆனாலும் பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் தான் வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை எல்லாமே. விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் நம்ம எல்லாத்துக்கும் முதல் முன்னுரிமையும் கொடுப்போம். அப்போ காலையில மண்பானையில அதுக்குன்னு புது மண்பானை வாங்கி அதுல பச்சரிசி, வெல்லம், நெய், பொங்கல், முந்திரி பருப்பு எல்லாமே போட்டுட்டு ஒரு பொங்கல், அதுவும் கிழக்கு பார்த்து வழிய விடுவாங்க. பால் வந்து கடைசியா ஊற்றி பொங்கும் போது பாலை ஊற்றி இறக்கும் போது பொங்கி வரும் நுரை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகணும். அது ஒரு ஐதீகம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி சூரிய பகவானை வழிபடுறதுக்கு காரணம் எல் தை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தோட அறுவடைக்கான காலங்கள். இத்தனை வருஷம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, உழைச்ச உழைப்பு, அந்த உழைப்புக்கான கூட யாரெல்லாம் இருந்தாங்க, மாடு, ஏர்கலப்பைகள், சூரிய சூரியன், வருண பகவான், இது எல்லாத்தையும் நம்ம கொண்டாடுறது அந்த அஞ்சு நாள் பொங்கல்ன்றது ஒரு தமிழர் புத்தாண்டு. இது நம்ம இங்க பொங்கல்னும் தை பொங்கல்னும் வேற தெலுங்குல வந்து மகர சங்கராந்திங்கிறதும் வழக்கம். எல்லாமே விவசாயம் விவசாயம் சார்ந்த ஒரு விஷயங்கள் தான்.
இப்போ பொங்கல் பொங்குற திசை பாத்தீங்கன்னா மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி பொங்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்ன சார்? பொங்கல் பொங்குற திசையை வைத்து எதை கணிக்கலாம்?
காலையில நம்ம எழுந்திரிச்சதும் இது வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயம் ஆனதும் தான் பொங்கல் வைப்போம். சூரியனுக்காக அர்ப்பணிக்கிறதா நம்ம ஐதீகம்ன்றதா தான் கிழக்குல உதிக்கிற சூரியனுக்கு நம்ம அந்த பொங்குறதும் அவங்களுக்கே காணிக்க கொடுக்கறதுக்கு தான் அந்த கிழக்குல உதிக்கிறதுன்றது, கிழக்குல பொங்கணும்ன்றது சாஸ்திரம். கொஞ்சம் சரிவாகவே வச்சிருப்பாங்க பானைகள் அந்த பக்கத்துக்கு.
அவங்களுக்கு அந்த மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி ஊத்துற மாதிரி.
காரணம் சூரியனுக்கு படைச்சதா மனசுல ஒரு ஐதீகம்.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா தங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபடுவாங்க, குல தெய்வத்தை வழிபடுவாங்க. ஆனா இந்த பொங்கல் நாள்ல நம்ம சிறப்பா வழிபட வேண்டிய தெய்வம் எது சார்?
சூரிய பகவான் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முழு முதல் காரணம் கடவுளும் சூரியன் தான்.
இப்போ மாட்டு பொங்கலை நம்ம எப்படி வழிபடலாம் சார்? சில பேர் மாட்டு பொங்கலுக்கும் இப்போ போகியில எப்படி பித்ருக்கள் வழிபாடு பண்றாங்களோ அதே பேர் அதே போல சில பேர் வந்து மாட்டு பொங்கல்ல பித்ருக்கள் வழிபாடு பண்ணுவாங்க. சோ மாட்டு பொ சில பேர் மாடுகளுக்கே அலங்கரிச்சு கொண்டாடுறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்போ மாட்டு பொங்கலை எப்படி வழிபடலாம் சார்?
மாட்டு பொங்கல் பொதுவாகவே விவசாயம் சார்ந்த ஒரு ஒரு நமக்கு விவசாயிகளுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு காலத்துல ஹெல்ப் பண்ண ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்காகட்டும் உழவுக்காகட்டும் எல்லாத்துக்கும் உதவுனதுன்னா மாடு. ஸோ அந்த மாடுக்கான ஒரு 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 நன்றி கடன் செலுத்துறது தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு இந்த மாட்டு பொங்கல் ஐதீகம். இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில குடும்பங்கள்ல நான்வெஜ்ஜே செய்வாங்க, மற்றவங்க சிலவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான்வெஜ் செய்வாங்க. மாடுக்கு அதே மாதிரி கொம்புல பெயிண்ட் அடிக்கிறதாகட்டும், மாடை நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுறது, மாட்டுக்கு நிறைய கயிறு மணிகள்லாம் மாத்துறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் மாட்டுக்கு செய்து கும்பிடுவாங்க. பிதற்கள் வந்து அன்னைக்கு செய்யணுன்றதும் செய்யாதும் அவரவர் விருப்பத்துல செய்யறாங்க. பட் செஞ்சா பிதற்கள் கர்மங்கள் எப்போ செஞ்சாலும் அது நல்லதுதான் குடும்பத்துக்கு.
இப்போ காணும் பொங்கல்ல பாத்தீங்கன்னா இப்போ இந்த தை பொங்கல், மாட்டு பொங்கல் எல்லாம் வீட்டுல பூஜை பண்ணி வழிபாடு பண்றாங்க. ஆனா காணும் பொங்கலுக்கு எல்லாரும் ஊர் சுற்றி பார்க்க வெளியே போயிடுறாங்க. அப்ப காணும் பொங்கலை நம்ம வழிபட வேண்டிய அவசியம் இல்லையா சார்?
காணும் பொங்கல் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கே எப்பவும் போல புத்தாடைகள் அணிஞ்சு நீங்க சொந்தக்காரங்களை ஒரு மொத்தமா பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் அது காணும் பொங்கல்ன்றது. நம்ம இன்னைக்கு இருக்கிற பார்வையில பார்க்கவே கூடாது. எல்லாமே கொஞ்சம் காலங்களுக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா அது வரைக்கும் அவன் ஒரு கிராமத்துல இப்போ ஒரு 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 தமிழ்நாட்டோட ஒரு குக்கிராமத்துல அவன் ப விவசாயம் பண்ணிட்டு இருப்பான். வர்றது என்னைக்கு வருவானா இந்த அந்த அஞ்சு நாள் தான் அவனுக்கு எல்லாமே விடுமுறையா இருக்கும். குழந்தை குட்டியெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு வருவாங்க. அப்போதான் எல்லாருமே ஒரு ஒன்று கூடுவாங்க. அப்போ எல்லாரையும் ஒன்று கூடுறது இன்னைக்கு போற மாதிரி பீச்சுக்கு இல்லை, இவங்கெல்லாம் ஒரு கோவில்லையும் ஒரு பொதுவான ஒரு இடத்துலையும் ஒன்று கூடுற இடத்த தான் நம்ம காணும் பொங்கல் சொல்றது. காணும் பொங்கல்னா இடத்தை காண்றது இல்லை, உறவினரை காணும் முறை தான் காணும் பொங்கல்.
ஓகே, போகி குறித்தும் பொங்கல் குறித்தும் நிறைய விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.